நாங்கள் நினச்ச மாதிரியே சுவாமி மலைக்கு 5.5 ஹவர்ஸ்லேயே வந்துட்டோம். வண்டி எடுத்தது ஒரு 4, 4:15 போல இருக்கும். இங்கே நாங்கள் ஒரு 10:30 போலயே வந்துட்டோம். இந்த சுவாமி மலை திருக்கோயில் வந்து முருகனோட 4வது படையை சேர்ந்தது. நாங்கள் இதை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சுவாமியை பார்க்க விநாயகர் என்ட்ரன்ஸ் வழியா உள்ள வந்துட்டோம். இதுதான் நான் சுவாமி மலைக்கு முத தடவையா வரேன். கோயில் பார்க்க குட்டியா இருந்துச்சு. குட்டி மலையை ஏறி போய் தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. மேல இருக்க முருகனை நல்லாவே நானும் நம்ம பசங்களும் பார்த்தோம்.
மக்களே, வெற்றிகரமா சாமி மலையில தரிசனத்தை முடிச்சுட்டு அடுத்து திருச்செந்தூர் நோக்கி போயிட்டு இருக்கோம்.
சாமி மலைக்கு வந்து மக்களே, சாமி மலைக்கு வரவங்க எல்லாம் கவனிச்சுக்கோங்க. பார்க்கிங்க்கு 40 ரூபா வாங்குறாங்க காருக்கு, பைக்குக்கு 20 ரூபா வாங்குறாங்க.
ம். ஆ.
மொத்தம் அதுக்கு 2 வழி இருக்குது.
ஆ.
ஒரு வழி மெயின் என்ட்ரன்ஸு, இன்னொரு வழி வந்து விநாயகர் இருக்கிற என்ட்ரன்ஸு.
ம். நம்ம போனது விநாயகர் என்ட்ரன்ஸ்.
இங்கே வந்து கற்பூரம் ஏற்ற மாட்டாங்க, விளக்கு மட்டும்தான் ஏற்றுவாங்க.
ம்.
அது இல்லாமல் நீங்கள் மேலே போனால் ஃபோன் அலோடு இல்லை மக்களே. எதாக இருந்தாலும் நீங்கள் காரில் வந்தீங்கன்னா காரில் வச்சுருங்க, பைக்கில் வந்தீங்கன்னா உள்ள லாக்கர் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, அங்கே வச்சிடலாம் ஃபோனை.
ஆமா, ஃபோனை வந்து ஆமா
அதுக்கு சார்ஜஸ் நாங்கள் அதை பார்க்கல.
ஆமா. ஸோ நாங்கள் வந்து காரில் போனனால கார்லேயே ஃபோனை வச்சுட்டு அடுத்து வந்து சாமியை நல்லா தரிசனம் முடிச்சுட்டு கீழே வந்து அப்படியே கோயிலை சுற்றிட்டு அப்புறம் போய் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இப்போது ஸ்ட்ரெயிட்டாக திருச்செந்தூர் போகிறது தான் நம்ம பிளானு.